வணக்கம் நேயர்களே, இது சிம்ம ராசியின் 2024 ஜூன் மாத ராசி பலன். உங்களுடைய ராசியிலிருந்து ரெண்டாவது வீட்டில் கேது, ஏழாவது வீட்டில் சனி, எட்டாவது வீட்டில் ராகு சந்திரன், ஒன்பதாம் வீட்டில் செவ்வாய், 10ஆம் வீட்டில் சுக்கிரன், சூரியன், குரு, புதன், இந்த 4 கிரகங்களுமே சேர்ந்து உங்கள் 10வது வீட்டில் இருக்கிற ஒரு நேரத்தில் உங்களுக்கு நிறையா நன்மைகள் தீமைகள் சேர்ந்தே இந்த ஜூன் மாதத்தில் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. முன்னாடியே நான் சொன்ன போல் மே மாதத்தில் குரு பெயர்ச்சி நடந்தது. குரு இத்தனை நாள் வரை, அதாவது சென்ற ஆண்டு 2023 மே மாதத்துலேருந்து இந்த 24 வரைக்கும் பார்த்திங்கன்னா குரு உங்களுக்கு ரொம்ப ஆதாயத்தையும் செல்வத்தையும் புகழையும் கொடுத்துருப்பார். ஏன்னா அவர் 9ஆம் வீட்டிலேருந்து உங்களுடைய வீட்டை 5ஆம் பார்வையாக பார்த்துட்டு இருந்த இத்தனை காலத்தில் உங்களுக்கு நிறைய செல்வ செழிப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். இந்த ஒரு மாற்றமானது, குருவின் பெயர்ச்சியானது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில திருப்பு முனைகளை கொண்டு வந்திருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் ரொம்ப ஒரு முன்னேற்றம் காணப்படாத ஒரு நிலைமையாக இருக்கலாம். எடுத்த காரியங்களில் கொஞ்சம் தொய்வு ஏற்படலாம். ஏதாவது நினச்சி இது பண்ணணும் அப்படின்னு இருந்திருந்தீங்கன்னா அதிலெல்லாம் கொஞ்சம் காரியத்தடைகள் கொஞ்சம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இப்போ அதிகமாக இருக்குது. குரு பகவானானவர் உங்களுடைய ராசியிலிருந்து 10வது வீட்டில் இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு பதவி, அதாவது தொழிலில் இருப்பிடம் மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ ஒரு அலுவலகத்தில் வேலை செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணம், அது நற்பெயராகவும் இருக்கலாம், இல்லை கெட்ட பெயராகவும் இருக்கலாம். இந்த காரணத்தினால நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தொழிலில் உங்களுடைய அலுவலகம் மாற்றி வேறு இடத்துல உட்காரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. செவ்வாய் உங்களுடைய 9ஆம் வீட்டில் இருக்கிற இந்த நேரத்தில் முன்னாடி குரு பகவான் எதனால் காரிய தடைகள் கொடுப்பாரோ அதே காரணத்துக்காக செவ்வாய் பகவானும் காரிய தடைகள், சுப காரியங்கள் எல்லாமே கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு ரொம்பவே முக்கியங்க, கை கொடுக்கும். கட்டாயமாக குலதெய்வத்துக்கு போய் ஏதாவது நீங்கள் நேர்த்திக்கடன் பண்ணாமல் இருந்தாலோ அல்லது அது கொஞ்சம் தள்ளி போயிருந்தாலோ தயவுசெய்து அதை முடிச்சுட்டு வர பாருங்கள். கட்டாயமாக வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்கும். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல காலமாக இருந்துகிட்ருக்கு. இந்த நேரத்தில் வீட்டில் விசேஷமாக குழந்தைகள் பிறக்கிறது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, சூரியனும் புதனும் சேர்ந்து அந்த ஆதித்ய புத யோகமாக 10ஆம் வீட்டில் இருக்கிற இந்த நேரத்தில் தொழிலில் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு இது தேடித்தரும். உங்களுடைய அந்தஸ்து அதிகரிக்கும். கடின முயற்சி இருந்தால் கண்டிப்பாக அதில் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும், நல்ல பேர் கிடைக்கும்.
சொசைட்டிலையும் நல்ல ஒரு மதிப்பான ஒரு பேர் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். அரசியலில் கட்டாயமாக வெற்றி உங்களுக்கு இருக்குது. பிஸ்னஸ் ஏதாவது செஞ்சிட்ருக்கீங்க, உங்களுடைய கூட்டு தொழிலாளிகள் மூலியமாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, தொழில் செய்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு காலகட்டம், குறிப்பாக இந்த ஜூன் மாதத்தில் நீங்கள் முன்னின்று எதுவும் நடத்தாமல் உங்களுடைய பார்ட்னரை வச்சு அவர் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு தொழில் நீங்கள் பண்ணீங்கன்னா கட்டாயமாக இது அவருக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அதனால் நீங்கள் சேர்ந்து செய்த இந்த முயற்சி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி லாபத்தை கொடுக்கும். குருவுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய வீட்டிலிருந்து நான்காம் வீடான விருச்சிக ராசியை பார்க்கறது. இந்த நான்காம் பார்வைன்றது சுக தாயார் ஸ்தானம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தாயாரின் உடல்நிலை அனைத்தும் நல்லபடியாக முன்னேறி எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் நல்லாவே இருக்கிறதுக்கான நேரமாக இது அமைஞ்சிருக்கு. இருப்பினும் உங்களுடைய தாயார் தாய் வழியில் வரக்கூடிய சொத்துக்கள் அல்லது நகைகள் போன்ற விஷயத்தில் ரொம்ப கவனமாக நீங்கள் கையாளணும். ஒரு சில சிம்ம ராசிக்காரங்கள் பொதுவாக இந்த ஜூன் மாதத்தில் இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் அவசர முடிவு எடுக்காமல் தள்ளி நிதானமாக நிறுத்தி யோசித்து முடிவெடுத்தீங்கன்னா உங்களுடைய தாயார்கிட்டேருந்து வர வேண்டிய சொத்துக்கள் அல்லது நகைகள் எல்லாம் கரெக்டாக உங்கள் கைக்கு வந்து சேரும். இல்லைன்னா அதை தவற விடுறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் இருக்குது. ஜாகிரதையாக இருந்துக்கோங்க. ஸோ மொத்தத்தில் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாதமானது ஒரு கலப்படமான கலவையான மாதமாக அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.